Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம வீட்டு வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னா சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பணத்தையும் எப்படி மிச்சம் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். சம்டைம்ஸ் நம்ம நெயில் பாலிஷ்லாம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோன்னா இந்த மாதிரி தான் கொஞ்சம் கட்டியாக போயிடும். ஸோ நம்ம அர்ஜென்ட்டுக்கு எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி கட்டியாக இருந்துச்சுன்னா ரொம்பவே ஈஸியாக நிமிஷத்தில் நம்ம அதை திரும்பவும் லிக்விடாக மாற்றிடலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க பாடி ஸ்ப்ரே எதுனாலும் ஓகே, அதை எடுத்துக்கோங்க. அதை 2-3 வாட்டி இந்த மாதிரி நெயில் பாலிஷில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. குலுக்கி விட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் நெயில் பாலிஷ் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த நெயில் பாலிஷ் வந்து கட்டியாக இல்லாமல் ஃப்ரீ ஃப்ளோயிங்காக லிக்விடாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் நெயில் பாலிஷை விரலில் போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு கட்டியாக இருந்த நெயில் பாலிஷ் எந்த அளவுக்கு லிக்விடாக மாறி இருக்குன்னு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்களும் அடிக்கடி புது நெயில் பாலிஷ் வாங்க வேண்டாம். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். எப்பவுமே நம்ம யூஸ் பண்ணுற இந்த மாதிரி பாடி ஸ்ப்ரே இல்லை பர்ஃப்யூம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரத்துக்கு தான் அதோட வாசனை இருக்கும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், உங்களோட பர்ஃப்யூமோட ஸ்மெல் ரொம்ப நேரத்துக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்க பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாஸ்லின் தான். இதுவும் ஒயிட் பெட்ரோலியம் ஜெல்லி தான். இதோட பிராண்ட் நேம் வந்து பயோலின். இதில் வந்து கொஞ்சமாக நான் இப்போது எடுத்துக்க போகிறேன். இதை நம்மளோட ஸ்கின்ல அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்மளோட பர்ஃப்யூமை ஸ்ப்ரே பண்ணோன்னா நம்மளோட பர்ஃப்யூமோட ஸ்மெல் வந்து ரொம்ப நேரத்துக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கும். இந்த டிப் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம கிலோ கணக்கில் காய்கறி இருந்தாலும் கத்தியே யூஸ் பண்ணாமல் ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி மெல்லிஸ் மெல்லிஸாக எப்படி கட் பண்ணுறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட டைமும் சேவ் ஆகும். வெங்காயத்தை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நிமிஷத்தில் எப்படி நல்ல மெலிஸ் மெலிஸாக அதுவும் ஃபோக்கு வச்சு கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபோக்கை அந்த வெங்காயத்தோட ஹெட் போர்ஷனில் இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே காய்கறி பீல் பண்ணுறதுக்காக பீலர் இருக்கும். இப்போ இதை வச்சு தான் நம்ம வெங்காயத்தை மெல்லிஸ் மெலிஸாக ஸ்லைஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் பாட்டமில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நேரம் நீங்கள் பாட்டமில் இந்த மாதிரி பீல் பண்ணதுக்கப்புறமா அந்த வெங்காயத்தை சுற்றி சுற்றி இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ஈஸியாக பீல் பண்ணிகிட்டே வந்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நமக்கு ரொம்ப மெல்லிஸ் மெல்லிஸாக வெங்காயம் வந்து பீல் ஆகிட்டே வருது.
நம்ம வெங்காயத்தை டைரெக்டாக கையில் பிடிச்சி பீல் பண்ணும்போது நமக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்காது, நமக்கு ஒழுங்காக பீல் பண்ண வராது. ஸோ அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபோக்கில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பீல் பண்ணுறோம். பாருங்கள், நம்ம வெங்காயத்தை சுற்றி எல்லா இடத்துலையும் ரொம்ப ஈஸியாகவே பீல் பண்ணிட்டோம். இப்போது அந்த சென்டரில் இருக்க அந்த வெங்காயத்தோட ஹெட் போர்ஷனை மட்டும் நம்ம தூர போட்டுடலாம். நம்ம நார்மலாக வெங்காயத்தை கத்தி வச்சு இவ்வளோ மெல்லிசாக கட் பண்ணோன்னா நமக்கு ரொம்பவே டைம் ஆகும். பட் நம்ம இன்றைக்கி நிமிஷத்தில் ரொம்ப மெல்லிசாக, அதுவும் கத்தியே யூஸ் பண்ணாமல் வெங்காயத்தை ஈஸியாக கட் பண்ணிட்டோம். வெங்காயம் மட்டும் இல்லை, இதே மெத்தடில் நம்ம கேரட், முள்ளங்கின்னு எல்லாத்தையும் நம்ம மெல்லிஸ் மெல்லிசாக கட் பண்ணிடலாம். கேரட்டை ஃபஸ்ட்டு தோல் சீவிட்டு பாருங்கள், நான் பீலர் வச்சு உங்களுக்கு ஸ்லைஸ் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ மெல்லிஸ் மெல்லிசாக நம்மளோட கேரட் வந்து ஸ்லைஸ் ஆகிட்டுருக்குன்னு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நார்மலாக நம்ம கேரட் வறுவல், முள்ளங்கி வறுவல்லாம் செய்யும்போது அதை நம்ம மெல்லிஸ் மெல்லிசாக கட் பண்ணி செஞ்சால் தான் வந்து சீக்கிரமாகவும் குக் ஆகும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் இனிமேல் கத்தி வச்சு கஷ்டப்பட்டு கட் பண்ண வேண்டாம். ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி பீலர் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட டைமும் சேவ் ஆகும், உங்களோட வேலையும் ஈஸியாக முடியும். கேரட் இந்த மாதிரி சின்னதானதுக்கப்புறம் நம்மளால் கையில் பிடிச்சி பீல் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம ஒரு ஃபோக்கை வந்து கேரட்டில் இன்சர்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் ஃபோக்கை பிடிச்சிட்டு ரொம்ப ஈஸியாகவே மீதம் இருக்க கேரட்டையும் பீல் பண்ணிடலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நம்மளோட கேரட் ஸ்லைஸ் வந்து எவ்வளோ மெல்லிசாக இருக்குன்னு. இந்த மாதிரி நம்மளால் கத்தியில் கூட கட் பண்ண முடியாது. வெங்காய பச்சடிக்கு, பிரியாணிக்கெலாம் வெங்காயத்தை நல்லா மெல்லிஸ் மெல்லிசாக கட் பண்ணினா தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் நார்மலாக கத்தி வச்சு கட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பீலர் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே அதிக அளவில் வாங்குகிற சாப்பிட்ற ஃப்ரூட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம் தான். சம்டைம்ஸ் நம்ம ட்ராவலிங்கில் இருக்கோம், நம்மளால் எதுவும் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வாங்க முடியாது, இல்லை கொண்டு போக டைம் இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை தான் ஏதாவது எடுத்து கொண்டு போவோம். சம்டைம்ஸ் நீங்கள் ட்ராவல் டைமில் இருக்கும்போது இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு கத்தி எதுவும் கொண்டு போகல அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக உங்ககிட்ட இருக்க ஊக்க வச்சு அதை கட் பண்ணிடலாம். பாருங்கள், ஊக்க வச்சு அந்த ஆப்பிளோட டாப் போர்ஷன்லேருந்து பாட்டம் போர்ஷன் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கீறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை ஸ்லைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தின்னாவோ இல்லை மொத்தமாகவோ இந்த மாதிரி கீறி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப ஈஸியாகவே ஆப்பிள் வந்து கட் ஆகிடும். பட் உங்ககிட்ட இருக்க ஊக்கு வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, பழைய ஊக்கெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறதுக்குனே தனியாக ஒரு ஊக்கு கூட நீங்கள் உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். பாருங்கள், நான் இந்த ஆப்பிள் ஃபுல்லாக கீரல் போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி சென்டரில் பிடிச்சிட்டு கரெக்டாக ஒரு ஸ்லைஸை பிடிச்சி இழுத்தா போதும். ரொம்ப ஈஸியாகவே நம்ம போட்ட கீரல் வந்து ஒரு ஸ்லைஸாக நமக்கு கிடச்சிரும். பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே நம்ம ஃபுல் ஆப்பிளையும் ஸ்லைஸ் பண்ணிட்டோம்.
ஆப்பிள் கட் பண்ணின மாதிரியே நம்ம ரொம்ப ஈஸியாக ஆரஞ்சையும் தோல் உரித்து ஸ்லைஸ் பண்ணிடலாம். அந்த ஆரஞ்சோட தோல் பகுதியிலேருந்து அந்த கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டாட் இருக்கும், அது வரைக்கும் இந்த மாதிரி நம்ம கீறல் போட்டுக்கிட்டே வரலாம். நீங்கள் ஊக்க ரொம்ப டீப்பாக குத்தக்கூடாது, அப்போ ஆரஞ்சோட ஜூஸ்லாம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் லைட்டாக குத்தினாவே போதும். ஆரஞ்சு ஃபுல்லாக 4-5 வாட்டி இந்த மாதிரி டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் கீறல் போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் ஃபுல் ஆரஞ்சுலையும் கீறல் போட்டுட்டேன். இப்போ நம்ம கீறல் போட்ட தோல் மேலே லைட்டாக இந்த மாதிரி கட்டை விரலை உள்ளே விட்டு இழுத்தோன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த ஆரஞ்சோட தோல் வந்து நீட்ட நீட்டமாக ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக நம்மளோட ஆரஞ்சு தோல் வந்து ரிமூவ் ஆகுதுன்னு. பாருங்கள், நம்ம ரொம்ப ஈஸியாக கத்தியே இல்லாமல் ஆரஞ்சோட தோலை உரிச்சிட்டோம். இப்போ நம்ம கீறல் போட்ட இடத்துலையே இந்த மாதிரி லைட்டாக விரலை விட்டு விரிச்சோன்னா போதும், நம்மளோட ஆரஞ்சு வந்து ஓப்பன் ஆகிடும். இப்போ நம்ம ஒவ்வொரு ஸ்லைஸாக ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ட்ராவலிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி டார்க் கலர் ட்ரெஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த டார்க் கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபேட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பிளாக் கலர் டிஷர்ட் வந்து கொஞ்சம் வெளுத்து போயிருக்கு. ஸோ இதை நம்ம எப்படி புதுசு மாதிரி வாஷ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம soap powder, soap liquid எதுவுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. வெறும் காஃபி தூள் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு டிஷர்ட் மட்டும்தான் வாஷ் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி தூள் எடுத்திருக்கேன். எந்த பிராண்ட்னாலும் ஓகே. இது கூடவே வந்து நம்ம வெது வெதுப்பாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணால் போதும், அந்த காஃபி தூள் வந்து நல்லாவே கரைஞ்சிரும். உங்ககிட்ட ஒரு வேளை அதிக அளவில் டார்க் கலர் ட்ரெஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி காஃபி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை ஹேண்ட் வாஷாகவும் பண்ணலாம், இல்லை மிஷின் வாஷாகவும் பண்ணலாம். இந்த ஃபேடாக இருக்க பிளாக் கலர் டிஷர்ட்டை ஃபஸ்ட்டு நான் மிஷினில் போட்டுக்கிறேன். இப்போது இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க காஃபியையும் ஊற்றிடலாம். நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணியிருக்க ட்ரெஸ்ஸு தான் இப்போ வந்து காஃபி வாஷ் பண்ண போகிறோங்கிறதுனால திரும்பவும் எந்த சோப் பவுடரும் போட வேண்டாம். ஜஸ்ட்டு நம்ம ஊற்றின அந்த காஃபி மட்டுமே போதும். இப்போ வந்து நம்ம வெறும் குயிக் 15 மட்டும் மிஷின் வாஷாக இருந்தால் கொடுத்தா போதும். ஏற்கனவே வாஷ் பண்ணின ட்ரெஸ்ஸை திரும்பவும் ரொம்ப நேரம் வாஷ் பண்ண வேண்டாம். மிஷின் இப்போ ஓட ஸ்டார்ட் ஆயிருச்சு. மிஷின் ஆஃப் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் எடுத்து காய போட்டுருங்க. இதுவே ஹேண்ட் வாஷ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு பக்கெட்டில் ஒரு ஸ்பூன் வந்து காஃபி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நம்ம இப்போது கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம இன்றைக்கி ஒரே ஒரு டிஷர்ட் மட்டும்தான் போட போகிறோம். ஸோ அது டிப் ஆகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அந்த காஃபி தூளை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கலாம். இப்போது இந்த காஃபி தண்ணியில் நம்மளோட டிஷர்ட் வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி அமுத்தி விட்டு ஊற வச்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர் இந்த மாதிரி காஃபி தண்ணியிலேயே அந்த டிஷர்ட் வந்து ஊறட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த டிஷர்ட்டை இந்த மாதிரி நல்லா அலசிடுங்க. ஃபஸ்ட் டைம் அலசினதுக்கப்புறம் அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு திரும்பவும் செகண்ட் டைம் வேறு தண்ணியில் ஒரு வாட்டி அலசிட்டிங்கன்னா போதும். இப்போது ஈரத்தை நல்லா பிழிஞ்சிட்டு நம்ம காய போட்டுடலாம்.
எந்த ட்ரெஸ்ஸு நீங்கள் காய போடுறதா இருந்தாலும் உள் சைடு எப்போவுமே வெளியில் வர மாதிரி காய போடுங்க. அப்போ தான் உங்கள் ட்ரெஸ் வந்து வெளுத்து போகாமல் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். காஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட பிளாக் டிஷர்ட் வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. முன்னாடி காலர் சைடுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட்டாக வெள்ளை கலரில் வெளுத்து போன மாதிரி இருந்துச்சு. இப்போது காலர் சைடுலாம் வந்து அந்த ஃபேடாக இருந்த போர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே அந்த பிளாக் கலராக சேஞ்ச் ஆகிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஃபேடாக இருக்க ட்ரெஸ்ஸை சரி பண்ணுறதுக்காக தான் காஃபி வாஷ் பண்ணுறோம். ஸோ எப்போவுமே நீங்கள் துவைச்ச ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி காஃபி வாஷ் பண்ணுங்கள். நல்லா ஃபேடாக இருக்க டார்க் கலர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இந்த மாதிரி நம்ம காஃபி வாஷ் பண்ணும்போது அந்த ஃபேட்னஸ் வந்து நல்லாவே குறைஞ்சிடும். உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.